திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் நான்காவது பதிகம் போற்றி திரு அகவல் தில்லையில் அருளியது. சகத்தின் உற்பத்தியை பற்றி கூறுவதாக அமைந்த பதிகம். சிவபெருமானின் பெருமைகளை போற்றி அகவற்பாவினால் பாடப்பட்டதே இந்த போற்றி திருஅகவல் என்கின்ற பதிகம். போற்றி என்பதற்கு வணக்கம், வாழ்த்து, நினைப்பு என்பன பொருள்களாகும். சகத்தின் உற்பத்தி என்பதற்கு இவ்வுலகத் தோற்றத்தின் முறைமை என்பது பொருள். அடிகள் பலவாக உள்ள இப்பகுதியில் அடிகள் சிலவே உலகத் தோற்றம் பற்றி கூறுகின்றன. இருந்தாலும் உலகத்தின் சிறப்பு தன்மையை கருதி இத்தலைப்பு தரப்பட்டுள்ளது. பெரும்பாலான அடிகள் சிவபெருமானை வாழ்த்துவனவாகவே அமைந்துள்ளன. இந்த பதிகம் 225 அடிகளை கொண்ட பதிகம் போற்றி திரு அகவல். திருச்சிற்றம்பலம். நான் முகன் முதலாவானவர் தொழுதல ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர் முடி திரு நெடுமாலன்று. அடிமுடி அறியும் மாதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தளம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலாயெறும்புயிராய ஊனமில் யோனியுள் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினிற் பிழைத்தும் ஒரு மதி தான்றியின் இருமயிர் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒரு மயிர் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும்பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குளர் செவ்வாய் நகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன்பணைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளையிற் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரென்னும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடற் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பலதுரை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவில்லாததோர் பொருளது கருதலும் மாறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறுதம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் மானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் பேரினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள்
அனைத்து கலையால் ஐந்து அர்ச்சித்து. கலையை தரித்து. குண்டத்து ஆகாரம் அதாவது மல மாயா கர்ம பாச சரீரங்களின் உற்பத்தியை பாவித்து. மலமாய பாவனை செய்து அனைத்து கலையால் ஐந்து ஆகுதி குண்டத்தில் பிரம்மாவை ஆவாகனம் செய்து மூன்று ஆகுதிகள் செய்தார். புலவ அதிகாரே ஓம் தீக்ஷயாம் யகம் ஜய குருகுணமே பரமேஸ்வர்யோ கதஹா என்று பிரம்மாவுக்கு சிவாக்னியை அறிவிக்க. குண்டத்தில் வாகீஸ்வரி வாகீஸ்வரர்களை ஆவாகனம் செய்து குண்டத்தில் மூன்று ஆகுதிகள் கொடுத்து
பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரட்சி மலைந்தனர் மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடி தார்த்து உலோகாயதன் என்னும் ஒன் திறற்பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சளியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதென்னும் படியே ஆகினல் இடையற அன்பின்.
பசுமது மங்கள சூத்திரத்திலிருந்து மிகுத்தி கலையை எடுத்து என்று மந்திரத்தை சொல்லணும். வாகீஸ்வரரின் இடது நாபியால் வாகீஸ்வரியின் வடிவத்தை எடுத்து ஓம் ஹாம் ஹம் ஹாம் ஆத்மனே நமக என்று அர்ச்சிக்க. எல்லாமே இங்கே உட்காந்துருக்கவங்ககிட்ட சொல்லிட்டாங்கய்யா.
பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடல் அன்னம் அருகி அகம் குலைந்தனுகுலமாய் மெய் விதிர்த்து சகம் பேயென்று தம்மை சிரிப்ப நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூனது வாக கோணுதலின்றி சதிரிழந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக. கற்றாமணம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது. அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையன்றிகளாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாத திசை என் புனைந்துருகி நெக்கு நக்கு ஏங்கி அன்பெனும் மாறே கரையது புரள நண்புலன் ஒன்றி நாதாவென்றரற்றி உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண் தொழி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர். தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினைகட கைதரவல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்காரமுதானாய் போற்றி மூவா நான் மறை முதல்வா போற்றி. சேவார் வெல் கொடி சிவனே போற்றி மின்னாருருவ விகிர்தா போற்றி.
கல்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி. ஆ ஆ என்றன கருள்வாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவா போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்தா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி. நதி சேர் செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி வானூர் கரிய மருந்தே போற்றி. ஏனோர் கெளிய இறைவா போற்றி மூயேல் சுற்றம் முரணுறு நரகிடை. ஆலாமே அருள் அரசே போற்றி தோளா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திரு அருள்மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானேர் நோக்கி மணாலா போற்றி, வானகத்தமரர் தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. இடை மருதுரையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்தம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி, ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி, இத்தி தன்னின் கீழ் இரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏன குருளைக்கு அருளினை போற்றி. மான கையிலை மலையாய் போற்றி, அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களம் கொள கருத அருளாய் போற்றி, அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி, பத்தா போற்றி பவனே போற்றி.
பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி முறையோதரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாலா போற்றி பஞ்சேரடியாள் பங்கா போற்றி. அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மண்ணே போற்றி கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தோளா முத்த சுடரே போற்றி ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆராவமுதே அருளே போற்றி பேராயிரம் உடைப்பெம்மான் போற்றி. தாளி அருகின் தாராய் போற்றி நீலொளியாகிய நிருத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி எம்தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுளை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கன்று அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி அடியொடு நடு இரு ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
பிழைப்பு வாய்ப்பொன்று அறியானாயேன் குலைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்று அறியானாயேன் குலைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பலம் எரித்த பிராணா போற்றி. பரம்பரஞ்சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி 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 சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கருவாசகம் போக்கும் திருவாசகம் தந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.